இந்த இடுப்பு இந்த பரதநாட்டிய கலைஞர்களுக்கு இருக்க மாதிரி அப்படி அப்படி உள்ள உள்ள குறுகி இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு நேராக இருக்குது, அந்த இடுப்பு பகுதி உள்ளுக்கே போகல, அங்கே வந்து அந்த எக்ஸ்ட்ரா மசில் இருக்குது, அதை கரையணும் அப்படின்னா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யோகா உமாபதி சேனலில் சொல்லி கொடுக்குறதெல்லாம் கடைப்பிடிங்க, ஆரோக்கியம் தானே உங்ககிட்ட வரும். நீங்கள் ஆரோக்கியத்தை தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை. சரி, இன்றைக்கி பார்ப்போமா?
உடல் பருமனுக்கு தீர்வு.
சரி, எல்லாருமே அந்த இடுப்பு இந்த பரதநாட்டிய கலைஞர்களுக்கு இருக்க மாதிரி அப்படி அப்படி உள்ள உள்ள குறுகி இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு நேராக இருக்குது, அந்த இடுப்பு பகுதி உள்ளுக்கே போகல, அங்கே வந்து அந்த எக்ஸ்ட்ரா மசில் இருக்குது, அதை கரையணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தபடியான ஒரு எளிமையான ஒரு ஆசனம், அதுக்கப்புறம் அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பலன் கொடுக்கக்கூடியது, அதுக்கடுத்து இன்னும் பெஸ்ட்டாக பலன் கொடுக்கக்கூடியது, அதை அந்த மாதிரி மூணு ட்விஸ்ட்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். சரி, வக்ராசனம்னு ஒன்று இருக்குது, அது அடுத்து பார்க்க போகிறோம். அதை எப்படி சிம்பிள் எளிமையாக செய்கிறது? இப்போ ஒருத்தர் நூற்றி நாற்பது கிலோ எடை இருக்கார், அவர் வந்து ஆயில் ஃபுட்டாக தான் விரும்பி சாப்பிடுவார், டீப் ஃப்ரை ஆயில் போட்டது தான், அதனால் அவருக்கு உடல் பலமாக இருக்குது, இல்லைன்னா பருமனாக இருக்குது, இல்லைன்னா அவர் ஹெரிடிட்ரியாகவே தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாருமே உடல் பருமன், அந்த ஹெரிடிட்ரியில் இவருக்கு உடல் பருமனாக இருக்குது. இப்போ அவருக்கு எப்படி இந்த we shape hip பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவருக்காக இது ஓகேவா? அந்த மாதிரி ரொம்ப உடல் பருமனாக இருக்கவங்க இப்படி கை கீழே வச்சுக்கோங்க. இந்த வலது கை எடுத்துன்னு போய் இடது கை முட் இடது கால் முட்டி லெஃப்ட் லெக் நீள வச்சுக்கோங்க. தலை உடம்பு நேராக வச்சுக்கோங்க. ஊதிக்கிட்டு ட்விஸ்ட் பண்ணுங்க. நல்லா பிரீத்தே Breathe out. கை தூக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே வரும்போது ப்ரீத் இன். இந்த அப்புறம் ஏன் ப்ரீத் அவுட் பண்ணணுன்னா, நுரையீரலை நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுறீங்க, அப்போ ப்ரீத் அவுட் தான் பண்ணணும், மூச்சு தான் வெளியிடணும். அதே மாதிரி இது பாருங்கள், உள்ளே வைக்காதீங்க, வெளியே வைக்காதீங்க. உ- உங்களோட இடுப்பு எலும்பு இருக்கு இல்லையா, அந்த இடுப்பு எலும்புக்கு நேராக வெ வச்சுக்கோங்க. அப்புறம் ஊதிக்கிட்டே ட்விஸ்ட் பண்ணுங்கள், அப்புறம் நேராக வந்துடுங்க. ஓகேவா? உங்களுக்கு இங்கே சுளுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் உங்களுடைய மேக்ஸிமம் பெஸ்ட்டுக்கு மீறி நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அடுத்த சைக்கிளில் அந்த திரும்புறதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ம் இப்போ நான் பேசாமல் செய்கிறேன் பாருங்கள். சரி, இப்போது நீங்கள் இடுப்பை ட்விஸ்ட் பண்ணீங்க, அதாவது ஷோல்டரை ட்விஸ்ட் பண்ணோடனே இடுப்பு அந்த சதை ஆட்டோமேட்டிக்காக ட்விஸ்ட் ஆகிடுது. நேராக வந்துட்டா மாதிரி உங்கள் பார்வைக்கே இருக்குது, எதிராக எதிர்க்க இருக்கவங்க பார்வைக்கு இருக்கும். ஆனால் இங்கே ட்விஸ்ட் பண்ணதுனால இந்த லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் எல்லாம் அது அது இடத்துல வந்து பழையபடி செட்டில் ஆயிடுச்சான்றது ஒரு கேள்விக்குறி. அதனால் ஆல்டர்னேட்டிவ் ஆசனம் செய்யணும் கண்டிப்பாக. அது செஞ்சால் தான் அது அது இடத்துல அது அது வந்து நிற்கும். சரியா? சரி, இப்போது இதுக்கு அடுத்து கொஞ்சம் அட்வான்ஸாக செய்கிறது, அது பேர் வக்ராசனம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு கால் நீட்டிக்கங்க, நீட்டிக்கங்க. நீட்டிக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப முக்கியம். ட்ராக்ஸ் போட்டுக்கங்க. சென்டர் யோகா சென்டரில் போகும்போது, வீட்டில் செய்யும்போது ஆஃப் ஷார்ட்ஸ் கூட போட்டுக்கங்க. இந்த இந்த ரேடியஸ் பாதம் இருக்கு இல்லையா, அதை தொடையில் அணைச்சி வச்சுக்கோங்க. தொடையில், அதாவது அந்த முட்டி ஆரம்ப இடத்துல உங்கள் காலினுடைய கட்டை விரல் இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது நான் முதல்ல சொன்னேன், இந்த பக்கம் வெளியும் வர வேண்டாம், உள்ளவும் போக வேண்டாம். இந்த இடுப்பு எலும்புக்கு நேராக வச்சுக்கோங்க கை. சரியா? இப்போது கையை இப்படி தூக்கி போட்டு இந்த ஆங்கிளாண்டை பிடிக்கணும். பிடிச்சிட்டு நல்லா ஊதிக்கிட்டு திரும்பணும். அப்புறம் கையை எடுத்துட்டு அப்புறம் இந்த கையை எடுக்கணும். சரி, இப்போ எச்சரிக்கை உணர்வு. என்ன மாதிரி நீங்கள் இந்த கால் பாத மடிப்பு கிட்ட போய் பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நீங்கள் ஆரம்ப காலத்தில் இவ்வளோ தான் கை வருதா, ஓகே, திரும்பிட்டு எடுத்துருங்க. இது ஒரு மூணு மாதம் பொறுத்து இங்கே இறங்கும், இன்னொரு மூணு மாதம் பொறுத்து இங்கே இறங்கும். அப்புறம் நான் முப்பது வருஷமாக யோகா செய்கிறேன், அதனால் போட்டு இப்படி பிடிக்கிறது ஈஸி. என்ன அது அது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது. இப்படி போட்டு இந்த மணிக்கட்டாண்டை பிடிக்கணும், சரியா? அது அந்த நான் முப்பது வருஷமாக யோகா செய்கிறேன், அதனால் எனக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. நீங்கள் முதல் நாளே அப்படி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சுளுக்கு பிடிச்சிடும். இந்த முதுகுத்தண்டு டிஸ்க்கு கூட ப்ரொலாப்ஸ் ஆகலாம். அதனால் தயவுசெய்து எச்சரிக்கை உணர்வு நான் சொல்லித்தரேன். அந்த எச்சரிக்கை உணர்வை நூறு சதவீதம் கடைப்பிடிக்கணும் நீங்கள், சரியா? இந்த இப்போ அந்த மாதிரி ஒரு உடல் பருமனாக இருக்கிறவர் எப்படி செய்யணுன்றதை காட்டுறேன். இதை பாருங்க, இப்படியே பிடிச்சிக்கங்க. இப்படியே பிடிச்சிக்கிட்டு இப்படியே திரும்புங்க, வந்துடுங்க, சரியா? இந்த கால் பிடிக்கும்போது உள்ளே பிடிச்சி காட்டினேன், இந்த கால் இங்கே பிடிச்சி காட்டினேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பணக்காரன் ஆகலான்னு நினைக்கிறவங்க ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. ஒரே நாளில் பணக்காரன் ஆயிடணும் அப்படின்ட்டு போயிட்டு பேங்க்கில் கொள்ளை அடிக்கிறவன் தான் கம்பி எண்ண போயிடுறான். பின்விளைவு வந்துடுச்சா? அது மாதிரி தான் நம்ம எந்த செயலுமே நம்ம வந்து சீக்கிரமாக பலன் கிடச்சிடணும் அப்படின்னு அதிகமாக ஆசைப்படாதீங்க. சரி, இதை விட ஆ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் செய்யணும். கால் நீட்டுங்க. இது வந்து சாய்வு மேசை ஆசனம்னு சொல்லலாம். விபரீத தண்டாசனம் யோகாவில் கரெக்டான பேர் இது. இதுக்கு பேர் விபரீத தண்டாசனம். இது சாய்வு மேசை ஆசனம்னு சொல்லலாம். சரி, இப்போது ட்விஸ்ட் பண்ணுறது ஈஸியாக சம்மணத்தில் சொன்னேன். அப்புறம் அதுக்கு அடுத்து அட்வான்ஸாக வக்ராசனத்தில் சொன்னேன். இதை வந்து உங்களுக்கு ஒரே எபிசோடில் வராது, நம்ம சிஷ்யர் தான் ஒளிபரப்பு செய்கிறாரு. அடுத்தடுத்த வீடியோவில் போடுவார். ஒரே வீடியோவில் ஒரே நாள் வீடியோவில் மூணும் போட முடியாது. சரி, அதனால் இது வந்து அதுக்கும் அட்வான்ஸ், வக்ராசனத்துக்கும் அட்வான்ஸ். இது வந்து இது பேர் அர்த்த மச்சேந்திராசனா. நீங்கள் கால் பிடிச்சிட்டு ஊதிக்கிட்டே தான் திரும்பணும். அப்புறம் கால் மாற்றி இரண்டு பக்கம் செய்தால்தான் ஒரு முறை. திரும்ப, அதாவது இப்படி திரும்பிட்ட மாதிரி தெரியும், நான் இன்னும் திரும்பலை, ஊதிக்கிட்டே தான் திரும்புவேன். இதில் ரொம்ப திரும்ப முடியாது, சும்மா இந்த தலை தான் திரும்பும், செஸ்ட்டு சும்மா அப்படி ஒரு அரை இன்ச்சு திரும்பும், அவ்வளோதான். அதனால் இது வந்து இது வந்து ரொம்ப அட்வான்ஸு ட்விஸ்ட்டு. இதில் நல்லா அப்படி இந்த டவலில் நினச்சிட்டு த துணி பிழிஞ்சிங்கன்னா எப்படி தண்ணி ஊற்றுது, அந்த மாதிரி நீங்கள் செய்ய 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 நாளடைவில் இந்த ஹிப்பாண்டை வீஷே போகிறோம். இந்த உடல் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ஆல்டர்னேட்டிவ் அதே மாதிரி மூணு சைக்கிள், அதாவது ஆறு பக்கம் நீங்கள் திரும்பினீங்கன்னா சிக்ஸ் சைடு திரும்பியிருந்தால் மூணு சைக்கிள் செய்தீங்கன்னு அர்த்தம். அப்போது ரிவர்ஸ் ரியர் பெண்டும் நீங்கள் வந்து மூணு சைக்கிள் செய்யணும். இது ஒரு யோகா டீச்சராக இருக்கீங்க, சித்தா டாக்டராக இருக்காங்க, ஆயுர்வேத டாக்டராக இருக்காங்க, நான் வந்து அப்போ யோகா தெரப்பி கற்றுக்கணும் சார், அக்குப்ரெஷர் கற்றுக்கணும் சார் அப்படின்னா வாங்க, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதாவது வருகிற ஒன்றா ஒன்று ஐந்து மேடே அன்னைக்கு சென்னையில் வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டர் பக்கத்தில் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. எப்போவுமே நம்ம வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கணும். நமக்கு வந்து எதிர்மறையான எண்ணம் இருக்கக்கூடாது. புக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பத்து பேர் தான் வரீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஐம்பது பேர் வரீங்கன்னா ஐம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அது தான் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு மினி கல்யாண மண்டபம் தான், சின்ன கல்யாண மண்டபம். அதில் வந்து உங்களுக்கு காலையில் ஒம்போதுலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு யோகா தெரப்பி இல்லை அக்குப்ரெஷர், லன்ச்சு ஆஃப்டர் லன்ச்சு அடுத்த செஷன். அதாவது அக்குப்ரெஷர் ஒரு நாலு மணி நேரம், யோகா தெரப்பி நாலு மணி நேரம். அதில் உங்களுக்கு எப்படி யோகா தெரப்பி யோகாவை யோகா தெரப்பியாக மாற்றி கொடுக்கறது அப்படின்றத தெளிவுபடுத்துவேன். அந்த அக்குப்ரெஷர் எப்படி கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அது என் எதிர்க்க அந்த எக்யூப்மெண்ட்டை நான் செஞ்சு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு காட்டணும்னு சொல்லுவேன். உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே அவருக்கு செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னொரு அதிசயம் பாருங்கள், நான் ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு வலிக்கு மட்டும் நான் தெரிஞ்சுன்னு வந்துட்டு சாரி யோசிச்சுன்னு வந்துட்டு அந்த பண்ணுறதில்ல. ஆன் the spot இந்த வலிக்கு என்ன பண்ணுறது சார், என்ன யோகா தெரப்பி கொடுக்கணும் கேள்வி நீங்கள் கேட்பீங்க, பதில் வந்து வாயில இல்லை, செய்து காட்டுவேன். மேடம் உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே ஒரு ஆளை படுக்க வச்சு அவர் இல்லை அது வந்து யோகா தெரப்பின்னு நிற்க வச்சு செய்யறதே இருக்குது, உட்கார வச்சு செய்யறதே இருக்குது, அவங்களுடைய வலியினுடைய தன்மையை பொறுத்து. ஓகேவா? அதை வச்சு ஆன் the spot செஞ்சு காட்டுவேன், அதை எப்படி யோகா தெரப்பி கொடுக்கணுன்ட்டு. ஸோ இது வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு வேளை ஸ்நாக்ஸ் உண்டு, டீ உண்டு. மதியம் நல்ல உணவு, நல்ல அந்த அந்த கல்யாண மண்டபம் எதிர்க்கும் நல்ல ஒரு உடுப்பி ஹோட்டல் இருக்குது, அங்கேருந்து நல்ல உணவு. அது உங்களுக்கு மினி மீல்ஸ் வேணுமா இல்லை மீல்ஸ் வேணுமா அங்கேருந்து வர வச்சு உங்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுப்போம். அதனால் அந்த பயிற்சிக்கு வாங்க. இந்த பயிற்சி எனக்கு பலன் அளிக்குமான்னா இப்படி சில பேர் மனசுக்குள்ள கேள்வி இருக்கும். உங்க மனசுக்குள்ள புகுந்து கேள்வியும் நானே பதிலும் நானேவா மாறிடுவேன். ஏன்னா இந்த தொழில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருக்கிறேன். அதனால அதுக்கு தான் இருபத்தி எட்டாம் தேதி, அது ஒரு மூணு நாள் முன்னாடி ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் அதே கல்யாண மண்டபத்தில். அது உங்களுக்கு என்ன கல்யாண மண்டபம் என்னான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் இடையில வரும். ம் அந்த நாதமுனி தேட்டரு, வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டருக்கு வந்துட்டு காஞ்சி காமகோட்டை கல்யாண மண்டபம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முப்பது வருஷமா இருக்குது அது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு வழி. நாங்கள் அங்கே வரணும். இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், இலவச அறிமுக வகுப்பு. எதுக்காக? யோகா தெரப்பி ப்ளஸ் அக்குப்ரெஷர், இது இதை எப்படி செய்யறது, அதில் வந்து அந்த மூணு மணி நேரத்தில் அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து காட்டுவேன். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கால் விரல்லேருந்து தலைமுடி வரைக்கும் அக்குப்ரெஷர் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் காட்டுவேன். யோகா தெரப்பி நானேவோ ரெண்டு மூணு விஷயம் இந்தந்த வலிக்கு இப்படி இப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுவேன். ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுப்பேன். அந்த அவர் என்ன வழி சொல்றாரோ அதுக்கு ஆன் the spot நான் வந்து அதாவது எந்த வழி சொன்னாலும் எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியும், என்னால் செஞ்சு காட்ட முடியுன்றதுக்கு அந்த உடனடியாக நான் அதை செஞ்சு அவருக்கு செஞ்சு காட்டுவேன், அந்த வலி போக்குவேன். நம்ம நம்ம யோகா சேனலுக்கு சிஷ்யரும் நானும் கடுமையான உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ தயாரிக்கிறோம். ஸோ யோகா உமாபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு உங்களை யார் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்க. இது வந்து நீங்கள் எங்களோட உழைப்புக்கு கொடுக்குற மரியாதையாகவும் இருக்கும், எங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குற உதவியாக இருக்கும்.